பெரியம்மா, அன்பு அக்கா எங்க? வாடி பவி, ஒரு பெரியம்மா கால் உடஞ்சி தானே கிடக்குறேன். வந்து ஒரு எட்டு எப்போ மது பாத்தியா? பெரியம்மா நல்லா இருக்கியா? என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, என்னாச்சு பெரியம்மா உன் காலு இப்போ எப்படி பெரியம்மா இருக்குன்னு என்னைக்காவது வந்து கேட்டிருக்கியாடி? பெரியம்மா தானே உன்னை சின்ன பிள்ளையில நான் எப்படி வளர்த்தேன், எல்லாம் மறந்துட்டேன் இல்லை? சொல்லுடி பவி, மறந்துட்டல்ல? அது என்ன கையில்? ஏன் அவளை தேடிட்டு இருக்க? அது என்னது நீ வச்சிருக்குது? வசந்தி சித்தி ஜாக்கெட் கொடுத்துருந்துச்சு அன்பக்கா வசந்தி சித்திகிட்ட. அவைய கொண்டாந்து கொடுத்தாங்க பெரியம்மா. அதான் நான் கொண்டு வந்து இப்போ குழு கொடுத்துட்றேன்னு சொல்லி வந்தேன் வாங்கிட்டு. எவ்வளவா ஜாக்கெட்டு? பெரியம்மா எட்நூறுரூவா சொன்னாங்க. காசையும் தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க பெரியம்மா. ஒரு தான் நான் கொண்டு போய் கொடுத்துருவேன் இல்லை, அம்மாவோடதையும் நான் இன்னும் காசு கொண்டு போய் சித்திகிட்ட கொடுக்கல. அதான் அன்பு கடை கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் பெரியம்மா. பெரியம்மா உங்களெல்லாம் போய் மறப்பனா? என் அம்மா மாதிரி இன்னொரு அம்மா மாதிரி தானே பெரியம்மா நீங்கள். அப்படிலாம் நான் மறக்கலாம் மாட்டேன் பெரியம்மா. சரிங்களா? கால் இன்னும் சரியாகலையா? எங்கடி கால் சரியாகுது பாரு, எப்படி காலை வச்சிட்டு இருக்கேன்னு. வலிக்க தான் செய்யுது ஆத்தா. என்ன செய்யறது, தலை இழுத்து கால் நொண்டி காலோட இருக்கணும்னு இருக்கு. சரி சரி, எட்நூறுரூவாய்க்கு தைக்கிறாளா இவ? இன்னும் பெரியம்மா நடக்க முடியாம தாண்டி பவி இருக்கேன். என்ன பண்றது, எல்லாம் தலையெழுத்துன்னு போக வேண்டியதான். ஏன் பவி, இது யாரு கொடுத்து விட்டது? அந்த வசந்தியா? ஏ அப்பா, அவள்கிட்ட சும்மாவே காசு அவ்வளவு இருக்கும். ஆமா, இவ எம்புடு தைச்சாலாம்? ஏ அப்பா, எட்நூறு ரூபாய்க்கு தைச்சிருக்கிறா. எவ்வளவு திமிர் இருக்கணும். முந்நூறுரூவா இரநூறுவாய்க்கு தைக்கிறது முதற்கொண்டு இதுல அப்படி என்ன தட்டி பெரிய டிசைன் வச்சா? பெரிய எந்த டிசைனு இவ்வளோ காசுக்கு தைச்சிருக்கா? இவளுக்கெல்லாம் என்ன தெரியுது சொல்லு? எங்க கொண்டா அந்த டிசைனையும் தான் நானும் என்னன்னு பாக்குறேன். இந்தாங்க பெரியம்மா பாருங்க. ஏ இதுல அப்படி என்ன டிசைன் இருக்கு, இதுக்கு இம்புட்டு காசா? என்னத்த சொல்றதுன்னு தெரியல. ஒரு தீபாவளிக்கு சேலையே ஐநூறுரூவாய்க்கு எடுத்தலாம் போல, ஜாக்கெட்டு எட்நூறுரூவாய்க்கு தைக்கிறாளாக்கும். ம், அங்கிட்டு தான் வீட்டுக்குள்ள இருந்துச்சு, கூப்பிடு. இதை முதவே சொல்லியிருக்கலாம்ல. அன்புக்கா, அன்புக்கா, அன்புக்கா.
வாங்க மேடம். மேடத்தை பார்க்கவே முடியல, வீட்டு பக்கம்லாம் வரவே மாட்டீங்க.
அண்ணே, எங்க நீ ஸ்கூல் போவேன் வருவேன் அப்புறம் விளையாடுவேன் அவ்வளோதானே. இங்கிட்டலாம் வர முடிய மாட்டேங்குதுண்ணே. அதான் அன்புக்காவோட ஜாக்கெட் வசந்தி சித்தி கொடுத்து விட்டுருச்சு, தைச்சாச்சுன்னே.
இந்த வசந்தி அக்காவுக்கு வர வர பொறுப்பே இல்லை பவி. தீபாவளிக்கு கொடுன்னு சொன்னா தீபாவளி முடிஞ்சு நாலாவது நாள் தருது. என்னத்த சொல்றதுன்னு தெரியல. கேட்டா ஏன்பா கேட்குற, நான் அப்புறம் வீட்டில் பலகாரம் செய்ய வேண்டாமா, எனக்கு வீட்டில் வேலை இருக்குல்ல, எங்கப்பா தைக்க அப்படின்னு கதை விடுது. இன்னைக்கு தான் கொடுத்துச்சாக்கும். எவ்வளோ பவி காசா?
அண்ணே எட்நூறுரூவா கேட்டாக. ஏதோ டிசைன்லாம் நிறையவா, அதனால எட்நூறுரூவா தர சொல்லியிருக்காங்கண்ணே.
என்னது?
எந்த காலத்துலடா எட்நூறுரூவாய்க்கு ஜாக்கெட் தைச்சு போட்டாலுவ? ஓமண்டாட்டி தான் அதிசயமா போடுறாளா? போடுற ஆட்டம்லாம் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, போகிற போக்கும் சரி இல்லை.
இதில் அப்படி என்ன மண்ணாங்கட்டி டிசைன் இருக்குதுன்னு எட்நூறுரூவா? ஒரு க ஒரு டிசைனும் இல்லை. சி, நல்லாவா இருக்கு? என்னமோ கொசுவல மாதிரி இங்கிட்ட அடிச்சு வச்சு என்னமோ ரவுண்டில் இங்கிட்ட ஒரு ரவுண்டு, இங்கிட்ட ஒரு துணி, இங்கிட்ட ஒரு துணி, நல்லா வேற இருக்கு இந்த டிசைனு. இதில் வேற கயிறு கயிறு இல்லாமல் இவங்கெல்லாம் ஜாக்கெட்டு போட மாட்டாங்களாம். கிளு கிளு கிளுன்னு இருக்குது. சி, எனக்கே பிடிக்கல. எட்நூறுரூவா இதெல்லாம் யார் தருவா? நூறு நூற்றம்பது ரூபாய்க்கு ஜாக்கெட் வச்சு போட்டோம் அப்பெல்லாம். இப்போ இவ்வளோ ரேட்டா? இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல. கௌதம்.
என்ன அன்பு, ப்ளவுஸ் எட்நூறுவாயாம்ல?
ஆமா கௌதம், ஆயிரத்தி எட்நூறுரூவா தான். நான் கொஞ்சம் ஆரி ஒர்க் மாதிரி நிறைய டிசைன்லாம் வைக்க சொன்னேன். அப்புறம் இந்த நெட்டு வாங்கி வைக்க சொன்னேன். அதெல்லாம் சேர்த்து எட்நூறுரூவா தான் வரும். இப்போல்லாம் தைச்சி இவ்வளோ ரேட்டு தான் தையக்கூலி ஏறிடுச்சு. இவங்கெல்லாம் தொண்ணூறில் தைச்சிருப்பாங்க, அதனால தெரியாது. இப்போ தைச்சு பார்த்தா தானே டிசைன்லாம் தெரியும். ஆமாம் ஆமாம், நாங்கெல்லாம் தைக்கவே இல்லை. என் மகளுக்கு தைச்செல்லாம் கொடுக்கவே இல்லை. வந்துட்டா இவன் தான் அதிசயமாக தைக்கிற மாதிரி.
ஆமாம், ஸ்டாப் பண்ண அத்தோட ஒரே தான் ஆரம்பிச்சிருவ. ஏமா டெய்லிக்கு எதிராக பஞ்சாயத்துன்னு தெரிவியா?
கௌதம், உங்க அம்மாக்கு என்ன வம்பளுக்கு அப்படின்னா, என்ன ஏதாவது சொல்லலை அப்படின்னா அதுக்கு தூக்கம் வராது கௌதம். அதுக்கு அதுதான் வேலையே. என்ன ஏதாவது சொல்லணும், என்ன ஏதாவது பேசணும், அப்பதான் அதுக்கு ஹாப்பியா இருக்கும் கௌதம். அப்பதான் உங்க அம்மா ஜாலியா இருக்கும். ஏன் அத்தை, அப்படிதானே? ஆமாடி, எனக்கு வேற வேலை இல்லை. உன்னை ஏதாவது சொல்றதுக்கு உன்னை ஏதாவது வம்பிழுத்தாதான் எனக்கு ஜாலியா இருக்கும். வந்துட்டா இப்பவே. ஆமா அத்தை, நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரியுது, நீங்க பண்றதெல்லாம்.
விடன்பு, எங்கள் அம்மா பற்றி தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே, எதுடா சறுக்கு வம்பளுக்கலான்னு தெரியும். நீ போ. பவி.
என்னண்ணே?
பவி, எவ்வளோ காசு சொன்ன?
எட்நூறுரூவா.
நூறுரூவாயா? வசந்தி சித்திட்ட நான் ஈவினிங் வரும்போது அவங்க வீட்டில் கொடுத்துட்றேன்னு சொல்லு, ஓகேவா?
ஆ ஓகேண்ணே. உனக்குலாம் அறிவு இருக்காடா? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் அதை நீ கேட்குறியா? ஏண்டி இவ்வளோக்கெல்லாம் தைக்கிற, கம்மியாக தைக்க மாட்டியா? என் டிசைன் இல்லாமல் போட மாட்டியா? அப்படிலாம் கேட்க மாட்டியா நீ? அதை விட்டுட்டு அவங்க எவ்வளோ சொல்கிறாங்களோ, இவங்க மேடம் எம்புட்டு தைக்கிறாங்களோ அந்த காசை அப்படியே கொடுத்துருவியா நீ?
மா, இப்போல்லாம் ரேட் அப்படிதான் இருக்கு. சின்னதாக ஒரு டிசைன் வைக்கனாலும் அவ்வளோ ரேட்டு விற்கிது. உனக்கு ஒன்றும் தெரியாமல் நீ பாட்டுக்கு பேசாதம்மா. போ. இப்போ அவள்கிட்ட நான் கேட்டு அவள்கிட்ட நான் சண்டை போடணும், அதானே உன் ஆசை? அதெல்லாம் நடக்காது, கவலைப்படாத.
ஏன் பெரியம்மா, கௌதம் அண்ணனே புரிஞ்சுக்கிருச்சு, அன்பு அக்கா சொல்கிறத கேட்குது. நீ ஏன் பெரியம்மா வேணும்னே கௌதம் அண்ணனுக்கும் அன்பு அக்காவுக்கும் சண்டை வர வைக்க பார்க்குறீங்க? இதெல்லாம் நல்லாவா இருக்கு பெரியம்மா? எங்கள் வீட்டில் அப்படிதான் அப்பத்தா பண்ணிட்டு இருக்கோம், எங்கே நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா? பட்டி பவி கரெக்டாக சொன்னேன். அதை தாண்டி உங்கள் பெரியம்மா பண்ணிட்டு இருக்கு எப்போ பாரு டெய்லிக்குமே. ஆமாம் ஆமாம், நான் இவன்ட்ட நல்லது பொல்லது சொல்கிறா, அவள்கிட்ட என்ன ஏதுன்னு எல்லாமே கேளுடா, அவள் இஷ்டத்துக்கெல்லாம் ஆட விடாதடா, அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு நான் அவன்கிட்ட சொல்ல போனா எனக்கே தான் வந்து விடியும். ஏ பவி, இத்தனை காண்டு நீ நீ கூட வந்து என்னைய கேள்வி கேட்குற நிலைமை ஆகிப்போச்சு இல்லை?
பெரியம்மா, உங்களை நான் கேள்வியெல்லாம் கேட்கல, இது நடப்பு, அதுதான் சொல்கிறேன். இப்போ என்ன, நான் கொடுத்துட்டேன், நான் போகிறேன்ப்பா. சரி அன்பக்கா, இந்தாங்க உங்கள் ப்ளவுஸு. பெரியம்மா அதை கொடுங்க. இந்தா ஐயா. அன்புக்கா இந்தாங்க. ஆ குறி பவி.
அன்பு, நான் போனதுக்கு அப்புறமும் எங்க அம்மா உன்கிட்ட ஏதாவது பேசிட்டு இருக்கோம், நீ பெருசா கண்டுக்காத, அது அப்படிதான் சொல்லி விட்டுரு என்ன?
எனக்கு தெரியாத கௌதம், எனக்கு எல்லாம் தெரியும். ஓகே நீ போ.
சரி அன்பு, அப்ப நான் வரேன். ஆ திருப்பி இந்த பிளவுஸை பத்தி அன்பு கிட்ட ஏதாவது பேசினா அவ்வளவுதான் பாத்துக்க, சொல்லிட்டேன். அவளாச்சு, அவ டிசைன் வேணும்னு அவ தைக்க கொடுக்குறா, காசு கொடுக்க போறது நானு, இடையில நீ ஏன் பேசுறா?
எப்பா தப்பு தப்பா, உங்ககிட்ட நான் ஒன்றும் கேட்கல சரியா? நான் எதை பற்றியும் பேசலை சரியா? நான் ஏன் பேச போகிறேன்? பேசுறதுக்கு நான் யார் முதல்ல சரியா?
உடனே சொல்ல போனா கோவம் வந்துரும் உனக்கு.
என்னதான் வாயவே திறக்க விட மாட்டேங்கிறியே. அப்புறம் நான் உண்டு என் வேலை உண்டு, நான் பாட்டுக்கு அமைதியாக இருந்துக்கிறேன். இதுவெல்லாம் ஒரு டிசைன் நல்லா இருக்குன்னு கேட்க போனால் அது தப்புங்கிறீங்க. இவ்வளோ காசுக்கெல்லாம் தைக்கலாமான்னு கேட்க போனால் அதுவும் தப்புங்கிறீங்க. நான் எதுக்கு வாயை திறந்து எதையாவது சொல்லிட்டு இருக்கணும்? வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கிறதா என்னோட வேலை.
அப்பாடா, இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டியே தாயே.
போடா, இப்போதான் வந்துட்டியா. சப்பா, ஒன்றுக்கு ரெண்டு எதுனா எத்தனை வேலை வைக்கிறாளுங்க நமக்கு. ஒழுங்கா தைக்கும் போது தைச்சி தாராளுகளா? பதினாறு வேலையை வச்சுட்டு தான் இருக்காளுக. என்னத்தான் சொல்கிறது?
மல்லிகா, அது என்ன ஜாக்கெட்டை வச்சு கவிட்டு கிடக்க?
என்னங்க
அதை எதுக்கு போட்டு பிச்சுட்டு கிடக்க?
பாருங்க என்ன கோலம்னு
என்ன கோலம்? என்ன ஜாக்கெட்ல கயிறெல்லாம் வச்சிருக்க? நீ எப்போ போட மாட்டிய?
தெரியும்ல உங்களுக்கு. இந்த வசந்தி என் கூட எம்பூட்டு வருஷம் பழகுறா வைக்கிறா, தெரியாதா? நான் ஜாக்கெட்டில் கயிறு வைப்பேனா வைக்க மாட்டேன் நான். பாருங்க பிடிச்சி தைச்சி வச்சிருக்கா. ஐயோ கடவுளே. கேட்டா ஏக்கா இப்போ எனக்கு வேலை இருக்குது, நாளைக்கு நான் பிரித்து தரேங்கிறா. நாளைக்கு எதோ கோயிலுக்கு போனோம்னா கட்டிட்டு போகலான்னு நினச்சேன், அதுக்கு தான் பிரிச்சுட்டு உட்காந்துருக்கேங்க. என் வேலை என்னன்னு கேட்க ஊ வீட்டில் ஊர்பட்ட வேலை கிடக்கு, இதை உட்காந்து பிரிச்சுட்டு உட்காந்துருக்கேன். சப்பா சோறு போடவா?
பிரி பிரி, சத்த உட்காந்துருக்கேன். பாவம் உன் வேலையை நான் எங்க எடுப்பானே. பசிக்கல பசிக்கல, சத்த நேரம் ஆகட்டும். காலையில சாப்பிட்டது என்னமோ போல அடக்கு போ.
நீங்கள் இந்த வடை பச்சி தின்னதுலேருந்து ஒரு மாதிரி தான் சொல்றியே, ஒன்றும் சேரலையோ பலவாரங்க.
அப்படிதான் போல மல்லிகா, இன்னமும் செரிக்காம இருக்க மாதிரி இருக்கு.
அதான் அதான் அதுதான் போல. சரி சரி உட்காருங்கங்க, ஒரு தான் பிரிச்சிடவா?
பிரி பிரி, நான் உட்காந்துருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரம்புட்டான் தைக்கிறதுக்கு உனக்கு பிடிச்சிருக்குல்ல இந்த கலரு?
இந்த வருஷம் தீபாவளி நல்லா சிறப்பாக போச்சுங்க. நல்லா எங்களுக்கு பிடிச்சதா வாங்கி கொடுத்திய. இந்த நான் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்தில் இந்த வருஷம் தாங்க எனக்கு பிடிச்ச மாதிரி தீபாவளி ஓடுச்சு. எல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்திய. என்கிட்டே காசை கொடுத்து உனக்கு என்ன வேணும் ஏது வேணுமோ வாங்கிக்க மல்லிகான்னு சொல்லிட்டிய. எனக்கு அதெல்லாம் நினச்சாவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க நெசத்துக்குமே. இந்த மாதிரியெல்லாம் தீபாவளி வருமானு ஏங்கிட்டு இருந்த நாள்லாம் எத்தனையோ நாள். ஆனால் வந்துருச்சே, நடந்துருச்சே.
சரி சரி வீடு, ரொம்பவும் அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படக்கூடாது.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை சும்மா தான் ஒரு இதுக்கு தான் சொல்றேன், எதையுமே தான்.
அது என்னவோ உண்மைதான், நாமளே நம்மளை கண்ணு வச்ச மாதிரி ஆயிரும் இல்லைங்க?
ஆமா மல்லிகா, அதுக்கு தான் சொல்றேன்.
ஏண்டி சாக்கெட்டை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கிறியே, அவ சோறு சாப்பிடணும்னு அப்பவுமே உள்ள வந்து என்கிட்ட சொல்லிவிட்டு, ஏம்மா சாப்பிட்றதுக்கு போறமா அப்படின்னு. சோறு போடாம உன் இஷ்டத்துக்கு சாக்கெட்டு தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க, அவனுக்கு சோறு போடலையா நீ? வாங்க மாமியாரு, உங்களை தான் எதிர்பார்த்தேன். ஏ போட எனக்கு தெரியாதா? சொல்லு தே, போட தெரியாதா? தெரியும்ல, வேலை பார்த்துட்டு உட்காந்துருக்க போடுவோம்ல. அட துமுற பாருமா, கேட்கறதுக்கு எப்படி பதில் பேசுறான்னு. ஏண்டி ஒரு ஆம்பளை பசிக்குதுன்னு வந்து உக்காந்துருக்கேன், அவனுக்கு எந்திரிச்ச சோறு போடுவோம்ல, உனக்கு வேலை கிடக்கா வேலை? ஏண்டி?
ஏம்மா ஏன் சத்தம் போடுத? சோறு நான் தான் இப்போ வேணான்னே மல்லிகாட்ட. வேண்டாம்மா, சத்த நேரம் ஆகட்டும். காலையில சாப்பிட்டதே என்னமோ போல செமிக்காம இருக்க மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரம் ஆகட்டும் மல்லிகா, நீ பிரியாத அப்படின்னு சொல்லி நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ ஏமா சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்க? விடு விடு.
அம்மாக்கு ஒரு நாளைக்கு காலையில் இல்லை மத்தியானத்துக்கு இல்லை ராத்திரிக்கோ ஒரு நேரம் என்ன ஏதாவது கேட்கல வைக்கல வையலைன்னா இப்படித்தாங்க, அதுக்கு தூக்கம் வந்து தொலையாது ராத்திரிக்கு. அதனால் ஒரு நேரம் எப்பமாவது பேசி தான் தொலையும். இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போகிறவதான் இந்த மல்லிகா. போட்டு பேசினா பேசிட்டு விடுங்க, அதுக்கு பேசுகிறதான வேலையே. பேசினா பேசிட்டு போகுது. நான் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறேன். என்னத்தே எப்பா உனக்கு மாதிரி திமிரு யாருக்கும் இல்லடி மல்லிகா, யாருக்கும் இல்லை. என்ன ஒன்று, ஒரு நேரம் இப்படி பேசுவ, மறு நேரம் வந்து எத்தேன்னு கூப்பிட்டுக்கிட்டு வருவேன். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் உன்னை எனக்கு பிடிக்குது. சப்பா என்னமோ பண்ணுங்க, உன் புருஷனுக்கு சோறு போட்டாலும் சரி சோறு போடாட்டியும் சரி, எனக்கு என்ன வந்துச்சு? ஏன் வயிறா பசிக்குது? அவன் தின்னாலும் சரி பொண்டாட்டி போட்டு தின்னாலும் சரி திங்காட்டியும் சரி. அப்போ அப்படிக்கா போய் உக்காருங்க போங்க. ம் இதுவும் சொல்லுவ இன்னமும் சொல்லுவடி. என்ன பண்ணுறது, பெத்த பிள்ளை அப்படி வந்து உட்காந்துருக்கானே, சோறு போடாமல் அப்படி இருக்காளேன்னு கோவந்தேன். மற்ற என்ன போடத்துக்கு எனக்கு தெரியும் தே, நீங்கள் போங்க. வாய்க்கு வாய் வாய் தாண்டி அடிப்ப எம்மா.
ஏன் மல்லிகா, பெரிய மனுஷி பேசினா பேசிட்டு போகுதுன்னு விடாம நீயும் கூட கூட பேசிக்கிட்டு இருக்க.
அட ஏங்க நீங்கள் வேற, அது பேசுதுன்னு அதுக்கு தான் பேச தெரியுதுன்னு பேசிகிட்டு இருக்கு, நீங்கள் வேற. அதெல்லாம் அப்பப்போ அப்படி பேசினா தான் சரிப்பட்டு வரும். மல்லிகாட்டை வாயை கொடுத்தா போச்சுன்னு நினைக்கும். அதுக்குத்தேன், மற்றபடி என்ன அதுக்கிட்ட உரண்டை இழுக்கிற நான் ஆசையா, வேற ஒன்றும் இல்லை. சரி போருங்க, உங்கள் ஆத்தாவுக்கு பொருட்களை உங்களுக்கு சோறு போடலன்னு போட்டு வச்சுட்டு நான் என் வேலையை பார்க்குறப்பா திருப்பிக்கிட்டு வந்துடும் இல்லைன்னா.
மல்லிகா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ உட்காரு சத்த நேரம், நான் அப்புறமா தான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்றேன்ல.
நீங்கள் சொல்லுவீங்க, உங்கள் ஆத்தா சொல்லணும்ல. எனக்கு என்ன வம்பா? வேண்டாப்பா, நான் போட்டு கொடுத்துட்றேன்.
ஐயய்ய சரி சரி போட்டா. நீ வேண்டாங்கிற மனுஷனுக்கு போட்டுத்தா போட்டுத்தான்னு ஒரு ஆள், போட்டு தரேன் போட்டு தரேன்னு ஒரு ஆள். பிறகு நான் உட்காந்துக்கிட்டு போட்டா போட்டா சாப்பிட்டுட்டு கிளம்புறேன்.